tubetamil வணக்கம். ஈரான் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய விமான தாக்குதல்களை நடத்தப் போகின்றது என்றும் இந்த குண்டுவீச்சை எதிர்கொள்வதற்கு இஸ்ரேல் தயாராவதோடு இஸ்ரேலுக்கு இரும்பு அரணாக நின்று உதவி செய்வோம் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவித்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து இரண்டு தூதுவர்களை மத்திய கிழக்கிற்கும் இஸ்ரேலுக்கும் அனுப்பியிருக்கின்றார். இந்த தகவலை ப்ளூம்பர்க் பத்திரிகை வெளியிட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய முக்கிய பேச்சாளர்கள் பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகளை அடியொற்றி வரும் சில நாட்களில் ஈரானினுடைய தாக்குதல் இஸ்ரேல் மீது நடக்கலாம் என்கின்ற எதிர்பார்ப்பில் சகல நடவடிக்கைகளும் முடுக்கி விடப்பட்டிருப்பதாகவும் அது தெரிவிக்கின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதல் ஈரானினுடைய சிரியாவில் அமைந்திருந்த தூதராலயத்தில் இடம்பெற்றது போல ஈரானும் இஸ்ரேலினுடைய அரச காரியாலயங்கள், ராணுவ முகாம்களை தாக்கலாம் என்கின்ற எதிர்பார்ப்பே இருக்கின்றது. பொதுமக்கள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தாது என்றும் கருதப்படுகின்றது. இதற்கிடையில் ஈரானிய படைகள் அவசரமான பயிற்சியை ஆரம்பித்திருக்கின்றன. ஈரானினுடைய வான்பரப்பில் பறக்கின்ற அத்தனை போக்குவரத்து விமானங்களையும் நிறுத்தும்படி ஈரான் கூறியிருக்கின்றது. இந்த பயிற்சி காரணமாக ஜெர்மனியினுடைய அனைத்து விமானங்களும் இந்த பறப்பை நிறுத்தியிருக்கின்றன. லுஃப்டான்சா விமான சேவை கடந்த 6ஆம் திகதியிலிருந்து 11ஆம் திகதி வரை அங்கிருக்கும் சூடான நிலை காரணமாக தம்முடைய பறப்புகளை நிறுத்தி வைத்திருந்தது. இப்பொழுது ஈரானினுடைய தாக்குதல் மட்டும் வெடிக்குமாக இருந்தால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தை ஊடறுத்து பயணிகள் விமானங்கள் பயணிப்பது மிகுந்த சிரமமாக மாறிவிடும். இதனால் விமான கட்டணங்கள் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மத்திய கிழக்கில் இருக்கின்ற அனைத்து நாடுகளும் உஜார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. காரணம், அங்கிருக்கும் இஸ்ரேலிய தூதராலயங்கள் மீது கூட தாக்குதல் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அமெரிக்காவினுடைய படைத்துறை ஜெனரல் எரிக் குரில்லா உடனடியாக இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் அங்கு இஸ்ரேலிய படைத்துறை அமைச்சருடன் பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றார். தாக்குதலை எப்படி தடுப்பது என்பது குறித்த பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நேற்று முன்தினம் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமைனி இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டிய நாடென்று மீண்டும் அழுத்தி கூறியதன் பின்னதாக இந்த நிலை மாற்றமடைந்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேலிய பிரதமர் நெட்டன்யாகுவுடன் தொடர்பு கொண்டு நிலைமைகளை கேட்டு அறிந்ததாகவும் அமெரிக்கா இதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய ராஜதந்திரி பிரீட் மெக்வாக் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் சவுதி அரேபியா, அரபு எமிரேட்ஸ் நாடுகள், ஈராக், கட்டார் ஆகிய நாடுகளுடன் பேசி ஈரானை இந்த தாக்குதலை நடத்த வேண்டாம், அடக்கி வாசிக்கும்படி கேட்டிருக்கின்றார். ஆனால் ஈரான் இதை கேட்குமா என்பது தெரியவில்லை. ஈரானை அடக்குவதற்கு முன்னதாக தாக்குதல் நடத்தாமல் இஸ்ரேலை ஏன் அடக்கி வைக்கவில்லை என்ற கேள்விக்கு அமெரிக்க ராஜதந்திரிகள் என்ன பதிலை கூறியிருக்க போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. அமெரிக்காவினுடைய கட்டுமீறி இஸ்ரேல் தானாக சென்று விட்டது என்று விளங்கப்படுத்த போகின்றார்களா தெரியவில்லை. ஆனால் ஈரான் இந்த தாக்குதலை நடத்தாமல் இருக்குமாக இருந்தால் ஈரான் உள்நாட்டில் அரசியலை செய்ய முடியாத ஒரு இக்கட்டான நிலையும் ஏற்படும் என்பதை மறுப்பதற்கில்லை. மறுபுறம் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவினுடைய செய்தி சகல இடங்களிலும் முக்கிய இடம் பிடித்திருக்கின்றது. ஈத் பண்டிகைக்காக சென்றிருந்த வேளை அவருடைய 3 பிள்ளைகளும் கொல்லப்பட்டதாகவும் கூடவே 4 பேர பிள்ளைகளும் மரணமடைந்திருப்பதாகவும் அறிவித்திருக்கின்றார். இவருக்கு ஈரானினுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி தன்னுடைய அனுதாபங்களை தெரிவித்திருக்கின்றார். கிரிமினல் எதிரிகளாகிய இஸ்ரேலியர்களுடைய வேலை இது என்றும் இதற்கு பழி எடுக்கப்படும் என்றும், அதேவேளை ஹமாஸ் தலைவரனுடைய பிள்ளைகள் என்கின்ற காரணத்தினால் இப்பொழுது பாலஸ்தீனத்தில் மரணமடைந்து கொண்டிருக்கின்ற மக்களை விட இது முக்கியமான ஒன்று அல்ல, மக்களோடு மக்களாகத்தான் இதுவும் பார்க்கப்படும் என்றும் ஹமாஸ் தலைவர் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இந்த போரில் இதுவரை தன்னுடைய குடும்பத்தில் இருந்து 60 பேர் வரை கொல்லப்பட்டு விட்டதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் இஸ்ரேலுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையேயான முறுகல் பல வழிகளில் வெளியாகி கொண்டிருக்கின்றது. தொண்டு நிறுவன ஊழியர்களில் 7 பேரில் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த மிகச்சிறந்த தொண்டு நிறுவன பணியாளராகிய பெண்மணி ஒருவர் கொல்லப்பட்டதன் பின்னர் ஆஸ்திரேலியா மிகவும் கோபமாக இருக்கின்றது. எனவே பாலஸ்தீனர்களினுடைய 2 ஸ்டேட் தீர்மானத்தை ஆஸ்திரேலியா அங்கீகரிக்கப் போவதாக கூறுகின்றது. ஏனென்றால் அமெரிக்காவுடன் இணைந்து பிரிட்டன், ஆஸ்திரேலியா, டென்மார்க் போன்ற அமெரிக்க ஆதரவு நாடுகள் பாலஸ்தீனத்தினுடைய 2 ஸ்டேட் தீர்வை ஆதரிக்கவில்லை. ஆனால் உலக நாடுகளில் 140 நாடுகள் அதை ஆதரித்திருக்கின்றன. இந்த நிலையில் ஆஸ்திரேலியா தானும் நிலை மாறி பாலஸ்தீனர்களினுடைய 2 ஸ்டேட் தீர்வை அங்கீகரிக்க போவதாக கூறியிருக்கின்றது. இதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக ஆஸ்திரேலியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறுகின்றார். ஆஸ்திரேலியா மட்டுமல்ல, ஐக்கிய ராச்சியத்தில் அயர்லாந்தும் இந்த நிலை எடுக்கப் போவதாக சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றது. ஐரிஷ் வெளியுறவுத்துறை அமைச்சர் மிச்சேல் மேட்டின் பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட்களை வழங்குகின்ற தீர்மானத்தை தாங்களும் ஆதரிக்க இருப்பதாக அயர்லாந்து தலைநகர் டப்ளினில் வைத்து கூறியிருக்கின்றார். எனவே இந்த விவகாரத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேலினுடைய ஆதரவு நாடுகளை திரும்ப ஆரம்பித்திருப்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இஸ்ரேல் ஈரானையும் போருக்குள் வீழ்த்தி இருப்பதானது மத்திய கிழக்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பல பரீட்சையினுடைய வாரோட்டத்தின் உச்சகட்டமாக இருக்கின்றது. ஈரான் உண்மையில் அணுகுண்டை செய்து முடித்து விட்டதா இல்லையா என்பதை கண்டறிவதற்கான ஒரு தாக்குதல் போலவே சிரியாவில் இருந்த ஈரானினுடைய கொன்சலேட் தர தூதராலயத்தின் மீது இஸ்ரேலோ அல்லது வேறு யாரோ நடத்திய தாக்குதல் இருந்தது. இதில் 7 ஈரானினுடைய அதி உயர் ராணுவ தலைவர்களும் கூடவே மேலும் 5 பேருமாக 12 பேர் மரணமடைந்திருந்தார்கள். இந்த தாக்குதல் தன்னுடைய நாட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்றும் இத்தாக்குதலுக்கு காரணமாக இருந்த இஸ்ரேலை தாங்கள் பழிக்கு பழி வாங்கிய தீர்வோம் என்று கூறி ஈரான் இப்பொழுது ராணுவ பயிற்சியை எடுத்துக் கொண்டிருக்கின்றது. ஈரான் தாக்குதலை நடத்துமாக இருந்தால் இஸ்ரேலினுடைய பதிலடி நடைபெறும். எனவே ஈரான் அடுத்த கட்டமான நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டி வரும். அது மத்திய கிழக்கு போராக மாற்றமடையும். இது பெரும் சிக்கலாக வந்து முடியும். எனவே இந்த இடம் வரக்கூடாது என்பதற்காக அமெரிக்கா கடும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இருப்பினும் இந்த தாக்குதலை நடத்த விடாமல் தடுத்திருக்க வேண்டிய கடமை அமெரிக்காவிற்கு இருந்திருக்கின்றது என்பதும், ஆனால் தாக்குதலை நடத்தாமல் இருந்திருந்தால் போல ஈரானும் ஈரானை சேர்ந்த நாடுகளும் இந்த அளவு தூரத்திற்கு எதிர்வினை ஆற்றாமல் இருந்திருக்கும் என்றும் கூற முடியாத அளவிற்கு அவர்களினுடைய நடவடிக்கைகளும் உச்சக்கட்டத்தை அடைந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே இதில் யார் சரி பிழை என்று சொல்ல முடியவில்லை. இருதரப்புமே போரொன்றின் மூலம்தான் தீர்வு காணலாம் என்ற அளவிற்கு விட்டு கொடுக்காத நிலை நோக்கி நகர்ந்து விட்டார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் அமைந்திருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.